ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா, இப்போது இந்த பார்த்துட்டு இருக்க பில்டிங் வந்து சென்ட்ரிங்லாம் பண்ணி ஒரு 21 டேஸ் 21 நாள் ஆயிடுச்சு. இப்போது இன்றைக்கி வந்து முட்டு வந்து இதில் பிரிக்க போகிறோம். நம்ம சென்ட்ரிங் மேஸ்திரி சக்திவேல் வந்து இருக்கார். ஸோ பிரிக்கும் போது ஓனருங்க வந்து என்னெல்லாம் வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்கும் போதும் பண்ணி முடிச்சிட்ட பிறகும் என்ன வந்து செக் பண்ணலாங்கிற விஷயத்த வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். வணக்கம் சக்திவேல்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள், இப்போது நம்ம வந்து என்ன பண்ண பார்க்க போகிறோம், செய்ய போகிறோங்கிறது அப்படியே சொல்லுங்கள்.
காங்கிரீட் போட்டு 21 நாள் ஆயிடுச்சு சார்.
ம்,
இப்போ நாம் வந்து ரிலீஸ் முட்டு பிரிக்க போகிறோம்.
சரி
எப்படி வந்திருக்குதுன்னு பார்த்துடலாம் சார்.
சரி, ஓகே, வாங்க போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முட்டை எடுப்பீங்க, அப்புறம் வந்து ரன்னர் எடுப்பீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அது எடுப்பீங்க. அப்புறம் வேறு என்ன பார்க்கணும் அதில்?
அதில் வந்து நீங்கள் காங்கிரீட் ஒழுங்காக வந்திருக்குதா என்னன்னு பார்த்துக்கலாம் உள்ளார.
அது வந்து தண்ணி ஊற்றும் போதே எங்களுக்கு வந்து தெரியுது எங்கெல்லாம் உள்ள செட்டு சுட்டு சுட்டாக வராதுங்கிறது வந்து தெரியுது.
தெரியுது. ஆ ஆ ஆமாம் சார். அது இப்போ ஜெல்லி எதனா அதிகமாக தெரியுற இடத்துல இப்போ நாம் வந்து கொஞ்சம் பிரித்த பிறகு அது எதனா பேட்ச் ஒர்க் பண்ணுறது இந்த மாதிரி இருந்தால்
பிரித்த பிறகு வந்து தெரியும். ஓகே, அதான் ஜல்லி இந்த மாதிரி. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த காபடி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இல்லை நம்ம மதுரை சைட்லாம் வந்து காது ஓட்டை அடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பேக் பண்ணி வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ இதை பிரிச்சிட்ட பிறகு அது உள்ளே வந்து ஜல்லிலேயே தெரியாமல் அது பிளாஸ்டரிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுமூகமாக இருக்கணும். அதெல்லாம் ஒழுங்காக வந்திருக்கான்னு பார்க்கலான்னு வந்து சொல்கிறாரு. வேறு என்ன சக்தி பார்க்கணும் இதில்?
சார். இப்போ நாங்கள் வந்து முட்டு பிரிக்கிறோங்க. இந்த மாதிரி சார்பு அட்டை மரம் வச்சு கட்டிக்கணும்.
ம்
நம்ம சேஃப்டிக்கு, வேலை செய்கிறவங்க இல்லையா, அவங்க சேஃப்டிக்கு இதை கட்டிக்கணும்.
ம் ம் சரி சரி.
கட்டிக்கின்னு அதுக்கப்புறம் மேலே சார்பு போட்டு ஃபஸ்ட்டு இந்த மரம் இந்த மாதிரி மரம் லூஸ் பண்ணிடணும்.
ம் ம்
லூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ரன்னர் இருக்கு இல்லையா, அந்த ரன்னரை பிரிச்சுட்டு ஒரு ஒரு ஷீட்டாக கழட்டி எடுத்துருவாங்க வெளியே.
ம் ஓகே, சரி. உங்கள் ஷேப் அந்த ஷீட்டெல்லாம் வந்து திரும்பி வந்து அப்படியே எடுத்து அதை இன்னொரு வேறு எங்கே போடணுமோ அதை அப்படியே போட்டுக்கலாம் இல்லையா? அதில் எதுவும் டேமேஜ் எதுவும் ஆயிருக்காது.
ஆமாம், டேமேஜ் எல்லாம் எதுவும் ஆயிருக்காது சார்.
சரி.
எந்த பீஸுமே வேஸ்டேஜ் ஆகாது. எல்லா பீஸும் நம்மளுக்கு வேலைக்கு உதவும் திரும்பவும்.
ம், ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொன்னாங்க, இப்போ ஸ்பேன் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நடந்து பார்த்தா தொப்பு தொப்புன்னு சத்தம் வராமல் இருக்கணும். அந்த
ஆமாம் சார், நாம் அதுக்கு தான் 2 வே ஸ்லாப் போட்டிருக்குறோங்க. அவ்வளோ சவுண்டெல்லாம் வராது.
ம் ம்
எதோ இருக்கிறது சரியாயிடும் அதுக்கு மேலே.
சரியாயிடும். ஓகே. இப்போ இது முடித்த உடனே நம்ம யூபிவிசி விண்டோ போகிறவங்க கிரில்லு வேலையை ஆரம்பித்து விடலாம்.
ஆமாம் சார், கிரில் வேறு ஆரம்பிச்சுட்டு அந்த எலக்ட்ரிஷியன் வந்து பாயிண்டெல்லாம் பார்த்து செவுத்துல காடி அடிச்சுட்டு பைப் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டிங் ஒர்க்கு ஆரம்பிச்சிடலாம்.
இந்த வேலைங்களாம் வந்து ஆரம்பிச்சு விடலாம், ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? ஓகே. அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது பண்ண வேண்டியிருக்கா?
அதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபுல்லாக மேஸ்திரி வேலை தான் சார். அதுக்கப்புறம் தான் நான் டைல்ஸ் ஒர்க்கு பெயிண்ட் ஒர்க்குன்னு நீங்கள் போகணும்.
இந்த மாதிரி பண்ணோம் இல்லையா? ஓகே. ஸோ இது எல்லாம் பிரித்து எடுத்துட்ட பிறகு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வந்து எல்லா ரூமுக்கும் பாயிண்ட் இழுத்து விட்டுருப்பாங்க. ரூஃப் கான்க்ரீட் போடும்போது அந்த ரூமுக்கு வந்து வயரிங் வந்து எக்ஸ்டர்னல் வயரிங் வந்து பண்ணி விடலாங்கிறாரு.
ஆமாம் சார், மேலே செவுத்துலேயே இல்லை.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாஸ்டரிங் ஒர்க்கு அவங்க பண்ண பிறகு பண்ணலாம். அப்புறம் மேலே மொட்டை மாடியில் பேராஃபெட் வாலும் வச்சு விடலாம்.
ஆமாம் சார்.
இதெல்லாம் வந்து இந்த முட்டை பிரிச்சிட்ட பிறகு செய்ய வேண்டியது. இதுக்கப்புறமும் நிறைய வேலை இருக்குது. கொஞ்சம் இமீடியட்டாக இதுக்கப்புறம் என்ன ஆரம்பிக்கலாங்கிற விஷயத்த வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பேசிகிட்டு இருக்கோம்.
இதுக்கு மேலே ஃபுல்லாக வேலை ஆரம்பிச்சுக்கலாம்.
சரி, ஓகே சக்தி.
இப்போ பிரிச்சுங்கிறத உள்ள பார்த்துடலாம் சார்.
சரி, ஓகே போங்க. இப்போ ஒரு ரூம் வந்து பிரிச்சிருக்கோம்.
பார்த்துங்க
இப்போ பிரித்து ஓகே, இந்த விஷயத்த நம்ம சொல்லணும் இல்லையா? இந்த பாய் போட்டு நம்ம காங்கிரீட்டு போட்டிருந்தோம்.
பார்த்துங்க. ஆமாம் சார்.
இப்போ அதை எடுத்துட்ட பிறகு
நம்மளது இந்த அளவுக்கு ஃபினிஷிங்லாம் வந்துருக்கு பக்காவா.
ஓகே, இங்கே வந்து அந்த காப்டி பிரித்த இடத்துல வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அது வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்திருக்குங்கிறாங்க.
இப்போ நம்ம பூச்சி வேலை பண்ணும்போது இந்த பாயெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் சார் பூச்சி வேலை பண்ணணும்.
ஓகே, அந்த பாய் வந்து அந்த கிரிப்புக்காக, சீலிங்கில் கிரிப்புக்காக நம்ம போட்டிருக்கோம்.
க்ளீனாக.
அந்த பாய் போட்ட இடம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. அப்புறம் ஊஞ்சல் ஹூக்கெல்லாம் போட்டுடலாம் சக்தி. அது வந்து என்ன பண்ணணும்?
அது வந்து இப்போ இந்த பாயெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சீலிங் பூச்சி வேலை பண்ணுறீங்களே சார், அப்போ வந்து அதை வெளியே கீழே எடுத்து விட்ருங்க.
எடுத்து விட்டுறணும். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து ஊஞ்சல் ஹூக்கு வந்து போட்டிருக்கோங்க. இது வந்து இந்த முட்டெல்லாம் பிரிச்சிட்ட பிறகு அந்த ஊஞ்சல் ஹூக்கு அப்புறம் தொட்டில் ஹூக்கு இதெல்லாம் வந்து எடுத்து விட்டுட்டு பிளாஸ்டிங் பண்ணும்போது அதை சரி பண்ணி விட்டுறணும்.
ஆ ஆமாம்.
ஓகே, இந்த விஷயத்தையும் வந்து பார்த்துக்கணும். இதுதான் இதில் முக்கியமான சாராம்சங்க. இப்போ லேபர் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க ஓனருங்க வந்து இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கிடைக்கும். இதில் வந்து முட்டு பிரிச்சிட்ட பிறகு என்ன வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay viewers, thank you, bye.